ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமிக்கு பூ கட்டுறதுக்கு உட்காந்தாச்சு. எப்பயும் போல் காலையிலையும் கட்டுவோம், சாயந்தரம் சில டைம் பூ இருந்துச்சுன்னா சாயந்தரமும் கட்டி போடுவோம். அதை பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பூ கட்ட தெரியாது. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் ஆகுது. இந்த வீட்டு வாசல் முன்னாடி அரளிப்பூ செடி இருக்குது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் பழகியிருக்கேன். அதாவது அரளிப்பூ மட்டும்தான் இப்போதைக்கு கட்ட தெரியும். ஆனால் வந்து நான் மல்லிப்பூ பிச்சிப்பூலாம் கட்டி பழகலான்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து வரவே மாட்டேக்கி. கட்டினாலே அது உதிர்ந்து போயிடுது. நிறைய வீடியோலாம் பார்த்து ட்ரை பண்ணேன், ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அரளிப்பூ கட்டி பழகியிருக்கேன். யாருக்கெலாம் என்னைய மாதிரி பூவே கட்ட தெரியாது அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா என் பையன் எப்பயும் போல் சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான். பூ எடுத்து கொடுப்பான், இல்லாட்டி பூவை பிச்சு போட்டுருவான், இல்லாட்டி நூல் எடுத்து ஒழிச்சி போட்டுருவான். அந்த மாதிரி ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பான். ஆனால் அதுவும் பார்க்குறக்கு அழகாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிச்சுக்கிட்டே அப்புறம் பூவெல்லாம் கட்டி பூ கட்டிகிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். அவ பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக எடுத்து கொடுத்துட்டே இருக்கான்ட்டு. சமத்து பிள்ளையா எடுத்து கொடுத்துட்டே இருக்கான். சில டைம் வந்து சேட்டை பண்ணிடுவான், எடுத்துகிட்டு போயிடுவான், இல்லாட்டி எங்கேயாட்டும் கொட்டி வச்சுருவான், பிச்சு போட்டுருவான், அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவான். இன்றைக்கி என்னென்னா சமத்து பிள்ளையா எடுத்து கொடுத்துட்டே இருக்கிறான். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூ கட்டி முடிச்சிட்டோம்.
கடைசியா ஒரு வழியா பூ கட்டியாச்சு. உட்காரு. பூ கட்டியாச்சு சொல்லு.
ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருக்கும்.
பூ கட்டியாச்சு சாமிக்கு.
அதாவது விட்டு விட்டு கட்டுவாங்களே அந்த மாதிரி கட்டியிருக்கிறேன்.
பாய் சொல்லு.
பாய்.